வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது exam aspirants YouTube channel. சரி, நம்ம என்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா சொல் இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே எழுத்து இலக்கணத்தை தெளிவாக பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? சொல் சொல் அப்படின்னா என்ன சார் பொருள்? அதை நீங்கள் தெளிவாகணும். முதல்ல ஓர் எழுத்து தனித்தோ, என்னது? ஓர் எழுத்து தனித்தோ அல்லது பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருதலின். பல எழுத்து வந்தால் என்ன பண்ணணும்? தொடர்ந்து வரணும். ஒரு தனி ஒரு எழுத்தாக வந்துச்சுன்னா அது தனித்து வரலாம். தொடர்ந்து வந்தோ பொருள் தந்தால் அது சொல் எனப்படும். சரி, இங்கே பாருங்க, ஓர் எழுத்துன்னு தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு அப்படின்ற கூடிய எழுத்தை பயன்படுத்தலை. அப்போ நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு பணியாளர் பாடத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு, ஓர், இரு, ஈர் போன்றவற்றினுடைய பயன்பாடுகள்லாம் கேட்பாங்க. சரிங்களா? எந்த இடத்துல இதை பயன்படுத்தணும், அது, அஃது போன்றவற்றை எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? ஸோ இதை பார்த்துட்டு நம்ம அப்புறம் என்ன பண்ணுவோம், சொல் இலக்கணத்துக்குள்ளே போயிடலாம். ஒரு என்பது வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்து மாதிரி தான் பயன்படுத்தணும். ஒரு காடு, இந்த கான்னா சார் உயிர்மெய் எழுத்து, இக்கிணைப்பு ஆ, இதுதான் வந்து கா. அப்போ இந்த ஒரு என்பது உயிர்மெய் எழுத்தின் முன்னால் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஓர் என்பதை உயிர் எழுத்தின் முன்னால் பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? நினைவில் நிறுத்திங்க. அதே போல தான் இரு என்பதும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், உயிர்மெய் எழுத்து முன்னாடி தான் பயன்படுத்தப்பட வேண்டும். அது என்பதும் உயிர்மெய் எழுத்து தான் பயன்படுத்தணும். சரிங்களா? அது காடு அப்படின்னு சொல்லலாம், சரியான வார்த்தை. ஆனால் அது ஈ அப்படின்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? ஈ என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பறக்கக்கூடிய ஒரு இனம். சரிங்களா? அது ஈ அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அது ஈ அப்படின்னு தான் நீங்கள் என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். சரிங்களா? அப்போ உயிர் எழுத்தின் முன்னால் நீங்கள் என்ன பயன்படுத்தணும், ஓர், ஈர், அஃது போன்றவற்றை உயிரெழுத்தின் முன்னால் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இரு, ஒரு, அது போன்றவற்றை உயிர்மெய் எழுத்தின் முன்னால் பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? ஓகே, இதை நினைவில் நிறுத்திக்கங்க. உங்களுக்கு தேர்விற்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இது. சரிங்களா? அப்போ மறுபடியும் இங்கே நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், சொல்லுக்கு வந்துடுவோம். சொல் அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்து தொடர்ந்து நின்றோ பொருள் தந்தால் அது சொல் எனப்படும். சரிங்களா? கிளியரா புரியுதுங்களா? ஓகே, சரி, அடுத்தது போயிடுவோம். அப்போ சொல் வந்து பார்த்தோன்னா இலக்கண முறை பிரகாரமும் இலக்கிய முறை பிரகாரமும் நான்கு நான்கு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்ப்போம், இலக்கண வகையில் சொற்கள் என்னமாக என்னவாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றத பார்த்துருவோம். இலக்கண வகை, இலக்கண முறை பிரகாரம் சொல் வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல். பெயர், வினை, இடை, உரி. சரிங்களா? இப்படி நான்காக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான்காக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. பெயர்ச்சொல், ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல். அது உயிருள்ள பொருளாக இருக்கலாம், உயிரற்ற பொருளாக இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஒன்றுடைய பெயரை குறித்தால் அது பெயர்ச்சொல். சரிங்களா? எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம்? ராமன், இது ஒரு பெயர்ச்சொல். நாற்காலி பெயர்ச்சொல். அப்போ ஒன்றன் பெயரை குறிப்பது பெயர்ச்சொல். வினை, இந்த வினை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வினை நான் வந்து இங்கே என்ன பண்ணுறேன், ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்துகிறேன். உங்கள் கண்கள் என்ன பண்ணும், அந்த வினை என்ற கூடிய அந்த சொல்லின் மீது வந்து உங்களுடைய கவனம் பதியும். அப்போ இந்த ஒற்றை மேற்கோள் குறி எதற்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓர் எழுத்தையோ அல்லது ஒரு சொல்லையோ மேற்கோளிட்டு காட்டுவதற்கு, தனித்து காண்பிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அடைப்புக்குறி தான் இது, ஒற்றை மேற்கோள் குறி. உங்கள் நினைவில் நிறுத்திக்கணும். சரி, போவோமா இப்போ? சரி, வினை என்பதன் பொருள் செயல். ஒன்றின் செயலை குறிப்பது வினைச்சொல். என்ன சார் இது? ஒன்றன் செயலை குறிப்பது வினைச்சொல். ஓகேவா? நினைவில் நிறுத்திக்கணும் நீங்கள். சரிங்களா? எடுத்துக்காட்டாக பார்ப்போம். ஓகேங்களா? ஓடினான், படித்தான், இது எல்லாமே என்னது? வினையை குறிக்கிறது. ஆகவே இவை என்னது? இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா வினைச்சொல். அப்போ வினை என்பது ஒன்றன் செயலை குறிக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைவில் நிறுத்திக்கணும். இடைச்சொல், இந்த இடைச்சொல்லை நம்ம ஒன்றும் தெளிவாக பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்கறது வந்து உரிச்சொல்லுக்கு போயிடலாம். உரிச்சொல், ஓகேங்களா? இந்த உரிச்சொல் என்பது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனித்து இயங்காது. என்ன சார் சொல்கிறீங்க? இது என்ன பண்ணாது? தனித்து இயங்காது. அப்போ எப்படி சார் இயங்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உரிச்சொல் தனித்து இயங்காது. அப்போ எப்படி இயங்கும்? பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்தே இயங்கும். எதை இயங்கும்? பெயரையோ அல்லது வினையையோ சார்ந்தே இயங்கும். சரிங்க சார், சார்ந்தே இயங்கும். எப்படி சார் இயங்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ அதனுடைய தன்மைகளை தெளிவாக விளக்கி காட்டுவதாக உரிச்சொல் அமையும். உரித்தல், வாழைப்பழத்தை உரிச்சாதான் அது மேலே இருக்கிற தோலை உரிச்சாதான் உள்ளே இருக்கக்கூடிய பழத்தை நம்ம சுவைக்க முடியும். பலாப்பழம் இருக்குது, பலா தோலை நம்ம உரிச்சாதான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பலா சுளைகளை நம்ம வந்து சுவைக்க முடியும். அதை போலவே இந்த பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் உரித்து அதனுடைய பண்புகளை தெளிவாக உணர்த்தக்கூடியது தான் உரிச்சொல். அப்போ அந்த பெயர் சொல் வினை சொல்லுடைய தன்மையை மிகுதிப்படுத்த வருவது.
எதுக்கு வருது வருது சார் இது? தன்மையை மிகுதிப்படுத்த வருவதே உரிச்சொல். சரிங்களா? ஒன்று தெளிவாக சொல்ல போனால் இந்த பெயர்ச்சொல் வினைச்சொல்லுடைய பண்புகளை தெளிவாக உணர்த்தும். சரிங்களா? பண்புகளை என்ன பண்ணுது? தெளிவாக உணர்த்தும். சரிங்களா? இது மேலே எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இசை, குறிப்பு, பண்பு போன்ற பல பொருட்களில், இசை, குறிப்பு, பண்பு போன்ற பல பொருட்களில் எடுத்தாளப்படும் உரிச்சொல். சரிங்களா? உரிச்சொல் நான் இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? சரிங்க சார். அப்போ நம்முடைய நன்னூலார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் உரிச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால, உரு, தவ, நனி, கூர், கழி, கடி அப்படின்னு சொல்லியிருக்கார். இது மட்டும் இல்லை, வேற சிலவும் உரிச்சொல்லாக இருக்கின்றன அப்படின்னு வந்து பார்த்தா நம்மளுடைய நன்னூலார் வந்து பார்த்தா சொல்லியிருக்கார். அப்போ இந்த சால, உரு, தவ, நனி, கூர், கழி இதனுடைய அனைத்துக்குமே என்ன தெரியுமா பொருள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகுதி. என்ன சார் இதுக்கு பொருள்? மிகுதின்றதான் அவருடைய பொருளே. கடி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூர், கூர்மை அப்படின்றது தான் அவருடைய பொருள். ஆ இப்போ ஒன்று ஒன்று தெளிவாக சொல்ல போகிறேன். அப்போ இது அனைத்துமே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை விளக்கும் பல சொற்கள். ஒரு பொருளை விளக்கும் பல சொற்கள். இதுக்கு கூர் மட்டும் கிடையாது, இதுக்கு வந்து ஒன்றும் பல இதுவெல்லாம் இருக்குது. மனம், ஓகேங்களா, மிக விரைவாக செல்றது, இது மாதிரிலாம் பல இதுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பயன்படுத்தப்படும். ஓகேங்களா? கடி நகர் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், காவலை உடைய நகர் அப்படின்னு அர்த்தம். கடி மனம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், மிகுந்த மனத்தை உடையது அப்படின்னு அர்த்தம். அதுதான் அந்த மனம்னு போட்டது எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தா மிகுந்த அப்படின்றதுக்கான மிகுதி அப்படின்றதுக்கும் இதில் பொருள்படும். அப்போ இந்த கடி என்பது வந்து பார்த்தா எதற்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல பொருள் ஒரு உரிச்சொல். சரிங்களா? இவை பல பொருளை உணர்த்தும், அதாவது ஒரு பொருளை உணர்த்தும் பல உரிச்சொற்கள், இது பல பொருளை உணர்த்தும் ஒரு உரிச்சொல். ஓகேங்களா? இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையாக உரிச்சொல்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரிங்க சார். இப்போ இடைச்சொல்லுக்கு வருவோம். நான் என் இடைச்சொல்லை ஏன் நிறுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லிருந்து உங்களுக்கு பலவாறாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் எழுப்பப்படும். அந்த இடைச்சொற்களை எதில் நீங்கள் வந்து வகைப்படுத்தப்படும்னு உங்களால் என்ன பண்ண முடியாது, மைண்டுக்குள்ளே கொண்டு போகவே முடியாது. அப்போ எது எதெல்லாம் இடைச்சொற்களாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, இடைச்சொல்லுக்கான ஃபஸ்ட்டு பொருளை நாம் புரிஞ்சுக்குவோம். சரிங்களா? இடைச்சொல்லுக்கான பொருளை புரிஞ்சுக்குவோம். இதுவும் உரிச்சொல்லை போலவே தனித்து இயங்காது. என்ன சார் சொல்கிறீங்க? உரிச்சொல்லை போல இதுவும் என்ன பண்ணாது, தனித்து இயங்காது. அப்போ என்ன சார் பண்ணணும்? கரெக்ட், அதே தான் கரெக்டாக சொல்லிட்டீங்க. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்தே இயங்கும். என்ன பண்ணும்? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்தே இயங்கும்.
அப்போ பெயர்ச்சொல் வினைச்சொல்லுடைய ப அதனுடைய பண்புகளை உணர்த்துமா சார்? அப்படி கிடையாது. இது தனித்து இயங்காது, பெயர் சொல்லியும் வினைச்சொல்லியும் சார்ந்தே இயங்கும். அவ்வளோதான் இடைச்சொல்லை பொறுத்த வரைக்கும். சரிங்க சார், எது எதெல்லாம் இடைச்சொல்லாக அமையும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த உருபுகள் அப்படின்னு எது எதெல்லாம் வருதோ அது அனைத்துமே இடைச்சொல் தான். வேற்றுமை உருபுகள், சரிங்களா, உவம உருபுகள், வினை உருபுகள், இது அனைத்துமே எதுதான்? இடைச்சொல் தான். வேற என்ன சார் இருக்குது? பகுபதத்தில் இருக்கக்கூடிய இடைநிலை. இடைநிலை எதுக்கு சார் பயன்படும்? ஒன்று காலம் காட்டும், அல்லது அது எதிர்மறையா உடன்பாடா அப்படின்றத வந்து பார்த்தா நமக்கு புரிய வைக்கும். அப்போ இந்த காலத்தை காட்டக்கூடிய எதிர்மறையை காட்டக்கூடிய இடைநிலைகளும் எதுதான் அப்படின்னு வந்து பார்த்தா இடைச்சொல் தான். விகுதி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல், என்னது இடைச்சொல் தான். சாரியை அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இடைச்சொல் தான். உங்களுக்கு வேற்றுமை உறுப்பு எது எதுன்னு தெரியும். ஐ, ஆல், கு, இன், அது, கண். சரிங்களா? அந்த முதல் வேற்றுமையும் எட்டாம் வேற்றுமையும் இடம்பெறாது. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா விழி வேற்றுமை. அது இரண்டிற்குமே வந்து உருபுகள் கிடையாது, ஆகவே அது கிடையாது. அப்போ வேற்றுமை உருபுகள் இந்த ஐயாளுக்கும் இன்னதுகன் என்பது கூட என்ன, அது இடைச்சொல்லு தான். ஓம உருபு நம்ம நண்பா என்ன சொல்லியிருக்காரு? போல, புறைய, ஒப்ப, உறழ, நேர், நிகர, அன்ன, இன்ன, மான, கடுப்ப, இயைய, ஏய்ப்ப அனைத்துமே இவையும் பிறவும் ஓமத்துருபே. ஓகேங்களா? அப்படின்னு என்ன பண்ணியிருக்காரு நம்ம நுண்ணுள்ளாளர்கள் சொல்லியிருக்காரு. இது மட்டும் கிடையாது, இதுக்கு மேற்பட்ட சில சொற்களும் ஓம உருபுகளாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அனைத்துமே என்னது இடைச்சொல்லு தான். வினை உருபு கொண்டான் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த ஆண் அப்படின்னு முடியுது பார்த்தீங்களா, அவை அனைத்துமே. ஓகேங்களா? அப்போ அந்த கொண்டாள் அப்படின்னும் போது ஆள். ஓகேங்களா? அப்போ எது எதெல்லாம் அந்த வினைகளை குறிக்கிறதோ அந்த வினை உருபுகளும் இடைச்சொல் தான். அதன்றதை நீங்கள் நினைவில் நிறுத்திக்கணும். இடைநிலை என்னது? நம்ம இடைநிலை எத்தனை வகைங்க இருக்குது? ஓகேங்களா? இறந்த கால இடைநிலைகள் இத்து, இட்டு, இற்று, இன். ஓகேங்களா? இறந்த கால இடைநிலை. ஓகேங்களா? நிகழ்கால இடைநிலைகள் கிரு, கின்று, ஆனின்று. ஓகேங்களா? கிரு, கின்று, ஆனின்று. எதிர்கால இடைநிலைகள் இப்பு, இவ்வு, இக்கு. சரிங்களா? இந்த எதிர்கால இடைநிலைகள். அதுக்கப்புறம் எதிர்மறை இடைநிலைகள். எதிர்மறை இடைநிலைகள் என்ன சார்? இல், அல், ஆ. இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை இடைநிலைகள். இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல் தான். விகுதி, விகுதியில் வந்து பல வகை இருக்குது. சரிங்களா? தொழிற்பெயர் விகுதி, சரிங்களா? தொழிற்பெயர் விகுதி, வியங்கோள் வினைமுற்று விகுதி, வியங்கோள் வினைமுற்று விகுதி. வியங்கோள் வினைமுற்று நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? கா இய இயர். ஓகேங்களா? கா இய இயர், இது அனைத்துமே வந்து என்னது? இடைச்சொல் தான். தொழிற்பெயர் விகுதிகள் வந்து பல இருக்குது. சரிங்களா? என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தல், அல், அம், ஐ, வை, கை, கு, உ, பு, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆணை. ஓகேங்களா? இது அனைத்துமே என்னதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் விகுதிகள். அப்போ இந்த விகுதின்னு எது எதெல்லாம் வருதோ அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல் தான். நான் ஏன் இடைச்சொல்லை இவ்வளோ தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இடைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க நம்ம tnpsc வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ நீங்கள் கண்டிப்பாக இது அனைத்துமே நீங்கள் படிச்சுக்கணும். சரிங்களா? கல்வி, உதவி, மாட்சி. ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், ஓடுதல், பாடுதல். சரிங்களா? இது மாதிரி ஒப்பம், இது அனைத்துமே என்ன தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே தொழிற்பெயர் விகுதிகள் தான். ஸோ இதை நீங்கள் நினைவில் நிறுத்திக்கணும். சாரியைன்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பகுபதத்தை படிக்கும்போது தெளிவாக படிப்போம், இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்போ ஒரு சொல்லை பிரிக்க முடிஞ்சால் அது பேர் பகுபதம். அதில் கண்டிப்பாக இரண்டு உறுப்புகள் இடம்பெறும். ஒன்று பகுதி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விகுதி. சரிங்களா? இடைநிலை இடம்பெற்றால் அந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெளிவான பொருளை தரும், அதாவது காலத்தை காட்டும். இந்த இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு அசை சொல்லு தான் அது சாரியை என்பது என்ன? இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு அசைச்சொல். அசைச்சொல்னா என்ன சார்? அதுக்கு உங்களுக்கு பொருள் தெரியணும். அசை என்பது ஓசைன்னு அர்த்தம். அசைனா என்னது? ஓசை. இதற்கு வந்து பார்த்தா எந்த விதமான பொருளும் கிடையாது. அந்த ஓசை நயத்திற்காக பயன்படக்கூடிய சொல்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா அசை. உங்களுக்கு ஒன்றும் சில சொற்களை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். அற்று, தற்று, அத்து போன்ற பல சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓசை நயத்திற்காக பயன்படுத்தப்படும். அது எங்கே இடம்பெறும் அப்படின்னு வந்து பார்த்தா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் தான் இடம்பெறும். இந்த சாரியையும் எதனுடைய வகையில் தான் அடங்கும்? இடைச்சொல் வகையில் தான் அடங்கும். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கணும்? நினைவில் நிறுத்தணும். இது மட்டும் இல்லாமல் இணைப்பு இடைச்சொற்கள். ஓகேங்களா? அப்போ சில சொற்றொடரில் வந்து பார்த்தீங்கன்னா சில சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பிற்காக பயன்படுத்துவாங்க. அந்த இணைப்பிடை சொற்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? அதுவும் இடைச்சொல்லு தான் அடங்கும். சரிங்களா? இடைச்சொல்லு தான் என்ன பண்ணும்? அடங்கும். சரிங்க சார், இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ராமன் படித்தான்.
ராமன் படித்தான், ஆகவே தேர்வில் வெற்றி பெற்றான் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுங்க. இதுதான் வந்து பார்த்தா இணைப்பிடை சொற்கள். தேர்வில் வெற்றி பெற்றான். அப்போ இந்த இணைப்பு இடைச்சொற்களை பயன்படுத்தப்படும் பயன்படுத்துவதும் என்னதான், அதுவும் இடைச்சொல் தான். இந்த இணைப்பிடை சொற்களை பயன்படுத்தும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக கமா காற்புள்ளி வந்து என்ன பண்ணணும், நம்ம பயன்படுத்தணும். இதுவும் நீங்கள் நிலையில நிறுத்துங்க. சரிங்களா? காற்புள்ளி என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த அடையாள அடைப்புக்குறிகளை பயன்படுத்தும் முறையில் வரும் இல்லைங்களா, அதில் காற்புள்ளி, காற்புள்ளி எங்கே இணைப்பு சொற்களுக்கு இடை என்னது இணைப்பு சொற்களுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், நீங்கள் காற்புள்ளியை பயன்படுத்தணும். சரிங்களா? இன்றைக்கு நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த சொல்லிலக்கணத்தில் சொல்லானது இலக்கண முறை பிரகாரம் எத்தனை வகையாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அந்த நான்கு வகைகளை பற்றியும் வேறு சில நம்மளுக்கு தேர்வுக்கு பயன்படக்கூடிய சில விஷயங்களையும் நம்ம பார்த்தோம். நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் வேறு சில தேர்விற்கு பயன்படக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம்.